அன்பான மக்களே, அடாடாடாடாடாடா, இதை மிஸ் ஆயிடுச்சேங்க. அவ்வளோ ஒரு அழகு. சுவாமி போஸ்ட் பண்ணியிருக்காரு. சுவாமி தாங்க இதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ செம்மையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டு மூணு போஸ்ட்டுமே சுவாமி தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஒரு அழகு, செலக்ட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காருங்க சுவாமி வந்து சூப்பரு. லட்சுமி பிரியாவும் சுவாமி நிற்கிற போஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு அழகு. என்ன எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்குது, பயங்கர ஹாப்பியாக இருக்குது. இது இவ்வளோ மூடி வச்சுருந்தீங்களா? ஆ, இவ்வளோ நேரம் இப்போ நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு அந்த செட்டை விட்டு வெளியில் வந்தோன்னே நீங்கள் இதை போஸ்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? என்ன சுவாமி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சூப்பருங்க, சூப்பர்னாலும் சூப்பரு, பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதான். அவ்வளோ அழகான போஸ்ட்டு. நாளைக்கு எபிசோடு தான் தரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுல எனக்கு பயங்கர ஹாப்பி. நான் பயங்கரமாக ஹாப்பியாக இருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க நம்ம விஜய் காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு போஸ்ட்டு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. விஜய் காவேரி வந்து அழகாக வந்து செம்ம போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. அப்டேட் அடுத்தடுத்து இன்னும் ஒரு வாரத்துக்கு இவங்க ரெண்டு பேர் தான் பேசப்படுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒன்றாந்தேதி மலேசியா போகிறாங்க. இந்த அடுத்து நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எபிசோடு வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கு இல்லையா, நிறைய நிறைய இருக்குது. அதனால வந்து கண்டிப்பாக வந்து இவங்க விஜய் காவேரி பற்றி சோசியல் மீடியாவில் நிறைய டிஸ்கஷன் போகும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டே கிடையாது, சரிங்களா? இனிமேல் ஒரு வாரத்துக்கு பயங்கர செலிப்ரேஷன் தான் வந்தாச்சு, செலிப்ரேஷன் தான், இனி எல்லாமே செலிப்ரேஷன் தான், சரிங்களா? சூப்பருங்க, அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்கேன் நானே இந்த போஸ்ட்டை பார்த்தேன். சுவாமி போஸ்ட்டு.